கடந்த சில நாட்களுக்கு முன் நேர்காணலில் பேசிய திரு ரங்கராஜன் அவர்கள் பாஜக கட்சியில் உள்ளுக்குள் இருக்கும் சிக்கல்களையும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு உள்ளது என்பதை பற்றியும் தெளிவாக எடுத்துரைத்தார். மேலும் அவர் பேசும்போது தமிழ்நாட்டில் நிதி நிலைமை எந்த அளவுக்கு மோசமாக உள்ளது என்பதையும் பட்டியல் போட்டு பேசினார்.
பாஜக வந்து மற்ற கட்சிகள் மாதிரி கிடையாது. பதவிங்கிறது நிரந்தரமே கிடையாது. எத்தனையோ பேர் பதவி இல்லாமல், ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஹெச் ராஜா இருக்கார். அவர் என்ன பெரிய பதவி வச்சுட்டார் சொல்லுங்களேன் பார்ப்போம். ஒன்றும் கிடையாது. அவர் சாதாரண தொண்டன். அதை விட இன்னொரு விஷயம் சொல்லலாம். அவருக்கு இருக்கிற குவாலிஃபிகேஷன் சிஏ மற்றும் லாயர், எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கு. அவர் பாட்டுக்கு காமாக இருக்கார். மற்ற தலைவர்கள் ஏன் பிஜேபியில் அந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிறாங்க? யாரெல்லாம் பாஜகவில் மிகப்பெரிய தூண் அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்க, பாஜக ஆட்சியை பிடிக்க போகுது, அப்படியெல்லாம் நம்ம சாதாரண நம்மளை மாதிரி மக்கள் நம்பிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அவங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. அந்த மக்களுக்கு இந்த தலைவர்கள்லாம் துரோகம் பண்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிதான் சொல்லுவேன். என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்படி உங்களுக்கு தனிநபர் தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் ஒரு கட்சியில அப்படின்னா எந்த கட்சியில அந்த மாதிரி கொடுக்குறாங்க அங்கே போங்களேன். இது வந்து பாஜகவில் இப்போ அவர் annamalai அவருக்கு அவர்களுக்கு பதவி ஏன் கொடுக்கலன்ற கேள்வி வரும். அவரே என்ன சொல்லியிருக்காரு? பதவி இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி ஒரு தொண்டனா நான் செயல்படுவேன், என்னுடைய முழு பங்களிப்பு இருக்கும் அப்படிங்கிறார். சரி, இன்னொரு விஷயத்தை பார்க்கலாம். பதவியில இருந்தபோது பத்திரிகையாளர் சந்திச்சாரு, சிங்கம் மாதிரி எதிர்த்து நின்று பேசினாரு, எல்லா விஷயத்தையும் உடைச்சு போட்டாரு. இந்த இப்ப இருக்கிற ஆட்சியில, தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்சியில எந்த அவலமும் எந்த தவறும் எந்த அராஜகமும் நடந்தாலும் அதை தட்டி கேட்டார் பதவியில இருந்தபோது. இப்ப அவர் பதவியில இல்லை, அதுக்காக கேட்காம இருக்காரா?
இல்ல, கேட்டுட்டு தான் இருக்காரு.
கேட்டுட்டு தானே இருக்காரு. மக்களை சந்திக்காம இருக்காரா? சந்திக்கிறாருல. பத்திரிகையாளர் சந்திக்கிறாரா? சந்திக்கிறாருல. அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றாரா? ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. அது என்ன, கூட்டணியை பத்தி கேட்கும்போது அது எடக்கு மடக்க அவங்க கேட்பாங்க. அவ்வளவு என்னத்துக்குங்க, பிஜேபியில இருக்கக்கூடிய ஒரு பெண் தலைவர் எம்எல்ஏவா இருக்கிறவங்கள வந்து பத்திரிகையாளர் சந்திச்ச போது ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அந்த அம்மா அதுக்கு வந்து கோவப்பட்டு எப்படி பதில் சொல்றாங்க? உங்களுடைய பிரேக்கிங் நியூஸுக்காக எங்கிட்ட கேள்வி கேட்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் கோவப்படுறீங்க? ஏன் கோவப்படுறீங்க?
சொல்ல வேண்டியது உங்க கடமை இல்லையா?
எது எதை சொல்லணும்?
பிரஸ் கேட்கறது
தான் ஏதாவது தப்பு பண்ணிட்டோங்கிறத சொல்லணுன்றீங்களா?
பண்ணிட்டோன்னு இல்ல.
இல்ல ஒரு முன்னாள் தலைவருக்கு எதிராக ஏதாவது பேசிட்டோன்றதை சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அதைத்தானே அவங்களே சொல்றாங்க, பிரேக்கிங் நியூஸ்க்காக எங்கிட்ட கேட்காங்கன்னு ஏன் கோவப்படுறாங்க அப்படின்னா, இவங்க ஏதோ செஞ்சிருக்காங்க, அதனாலதான் பத்திரிகையாளர் கேட்கறாங்க. இந்த மாதிரி பல பேர் செஞ்சுட்டு வராங்க. இன்னொருத்தர் இருக்காரு, அவர் இப்ப பாஜகல இல்ல, அவர் வந்து பயங்கர குற்றச்சாட்டு வைக்கிறாரு, இதை பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாரு. அவர் எங்க போய் சேர்ந்திருக்காரு? அந்த கட்சி தான் அவருக்கு மேல பல குற்றச்சாட்டுகளை குண்டர் சட்டத்துல எல்லாம் குண்டாசுல சட்டத்துல எல்லாம் அவரை கைது பண்ணி உள்ள வச்சிருந்தாங்க. இன்னொருத்தர் இருக்காரு, இடதுசாரி கொள்கையை ஆரம்பத்துல கடைபிடித்தவர். நான்லாம் வந்து அந்த யூடியூபரை பார்த்து ச்சே, இவரை மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல மனுஷன் கிடைக்கிற என்னமா பொழந்து கட்டுறாருன்னு வியந்து பார்த்துருக்கேன் பாம்பேல இருக்கும்போது. இப்போதான் தெரியுது அது பில்லர் கிடையாது, உளுத்து போன தூண் அப்படிங்கிறது தெரியும், விலை போகப்பட்ட ஒரு தூண் அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு தான் தெரியுது. எதுக்காக நீங்க என்ன கேட்டீங்க, என்ன டிமாண்ட் வச்சீங்க பாஜகல சேர்றதுக்கு, அதெல்லாம் வெட்ட வெளிச்சமா எல்லாருக்கும் தெரியும். கட்சியில இருக்கிற தலைமைக்கு தெரியாதா? அவருக்கு கொடுத்தீங்க, எனக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்கற ஆளுங்கெல்லாம் இருக்காங்களா? யூடியூபர்லாம் இன்னைக்கு இருந்திருக்காங்கல்ல. ஒவ்வொருத்தருடைய இதுவும் ஆக்சுவலா என்ன தெரியுமா ஆயிட்டு இருக்கு, நான் ஓப்பனா சொல்றேன். இவங்க வந்து இந்த மாதிரி இருக்கிற பல பாஜக தலைவர்கள், ஆறு முன்னால இருந்து பாஜக தலைவர்கள், அதாவது பாஜக உள்ள இருந்த உறுப்பினர்களாவோ ஏதோ பதவியில இருந்தவங்களோ வெளியே போயிட்டு இன்னைக்கு அண்ணாமலை மேல சேற்ற வாரி இறைக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு தன்னைத்தானே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு மட்டும் சொல்றேன், நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம், அது வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். திரு அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் பரிபூரணமான நம்பிக்கை அவர் மேல வச்சுட்டாங்க. இதை வந்து நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் படித்த எம்பிஏல மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட்ல என்ன சொல்லி தருவாங்கன்னா, ஒன்றுக்கு பேர் பிலீஃப், இன்னொருக்கு பேர் ஆட்டிடியூடு. புரிஞ்சுதுங்களா? இப்ப பிலீஃப் அப்படிங்கிறதுனா கடவுள் இருக்காரு அப்படிங்கிறது பிலீஃப், கடவுள் எந்த ரூபத்துல இருக்காருங்கிறது ஆட்டிடியூடு, அது அவங்கவுங்க இஷ்டம். இப்ப இந்த பிலீஃப் தான் ஆயிடுச்சு இங்க இந்தியா, இதை தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பிலீஃப் ஆயிட்டாரு அண்ணாமலை, தமிழ்நாட்டு மக்களுடைய பிலீஃப், அதை அசைக்கவே முடியாது நீங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கொண்டு வச்சுட்டாங்க அவரை. அதாவது அவர் வந்து ஏதோ அரசியல் மட்டும் பேசுறாருன்றது கிடையாது. நான் உங்களுக்கு வந்து சொல்லலாம், எந்த இப்போ லண்டன்ல போறாரு, அங்க பிரமாதமா லெக்சர் கொடுக்குறாரு, எக்கனாமிக்ஸை பத்தி பேசுறாரு, அதாவது பொருளாதாரத்தை, நிதி நிலைமையை பத்தி பேசுறாரு, தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமை அக்கு வேறு ஆணி வேறையா கழட்டி போடுறாரு. அதை அப்படியே யூபியோட கம்பேர் பண்றாரு. எப்படி கம்பேர் பண்றாருன்னா, இங்க இருக்கிறது வேணா வெறும் இங்க இருக்கிறது எட்டு கோடி மக்கள் தாங்க, அதுக்கு நீங்க இவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்க, என்ன வளர்ச்சி திட்டம் இருக்கு. அங்க இருக்கிறது இருபத்தி ஆறு கோடி மக்கள், மூன்று மடங்குக்கு மேல இருக்கு, அவங்களுடைய கடனை பாருங்க, அவங்களுடைய வளர்ச்சியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கம்பேர் பண்ணி சொல்றாரு. மக்களுக்கு எழுபடுது, ஆமா இவர் சொல்றதுல சற்று எதனால அப்படின்னா அவருக்கு இருக்கிற நாலெட்ஜ், அதை நல்லா புரிஞ்சுக்கணும் ஆச்சுங்களா. அடுத்ததா மற்ற அரசியல்வாதி மாதிரி செல்போனை தட்டி விடுறதோ இல்லை, இப்போ சமீபத்தில் கூட பார்த்தேன், மைக்கை தூக்கிக்கிட்டு பத்திரிகையாளர்லாம் ஓடுறாங்க புது அரசியல்வாதி பின்னாடி, அவர் கார் கண்ணாடியை மேலே ஏத்துறாரு. இவர் அப்படி என்னைக்காவது செஞ்சிருக்காரு? வாங்கண்ணா உட்காருங்கண்ணா செய்யுங்கண்ணா. எடக்கு மடக்கா கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவார்? நீ இங்கே வந்து கோபாலபுரத்து பத்திரிகை அந்த ஊடகம் தானே அப்படின்னு கேட்பார். அவரை ஏதாவது கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிருக்காரு. வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தை வருது. பல கட்சி தலைவர்கள் மேடையில் பேசும்போது என்னைக்காரு யார் யார் தரக்குறைவாக பேசியிருக்காரா சொல்லுங்க.
இல்ல.
Language is the dress code of character அப்படின்னு சொல்லுவாங்க. Language is the dress code of character. நீங்க எப்படி வாயிலேருந்து முத்து உதிர்க்கிறீங்களோ அது உங்களுடைய கேரக்டரை பிரதி உங்களுடைய தராதரத்தை நிர்ணயிக்கும்னு சொல்லுவாங்க. இவர் அந்த மாதிரி ஆளு.
இப்ப ஒரு எந்த ஒரு மாநிலத்துக்குமோ நாட்டுக்குமே மிக மிக முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு முக்கியமான தேவை இருக்கு. அப்பதான் அந்த நாடு கொஞ்சம் சுபிட்சமா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து என் என்னுடைய பார்வையிலேருந்து சொல்றேன். ஒன்று வந்து லா அண்ட் ஆர்டர் நல்லா இருக்கணும். இப்போ நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டில் லா அண்ட் ஆர்டர் எப்படி எந்த லட்சணத்தில் இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களே சொல்லுங்க, சொல்லுங்க, ஏதாவது ஒன்று ரெண்டு உதாரணம் சொல்லுங்க. என்ன கேள்வி கேட்டீங்களா, இப்போ நான் உங்களை கேட்குறேன். தமிழ்நாட்டில் சமீபத்தில் எவ்வளவோ நிகழ்வு, ஒன்று ரெண்டு நிகழ்வுகளை சொல்லுங்க. அண்ணா யூனிவர்சிட்டி நிகழ்வு எடுத்துக்கலாமா? லா ஆர்டர் நல்லா இருக்கா?
இல்ல.
இல்லை. இப்போ பல ஆணவ கொலைகள்ன்ற பேரில் எவ்வளவோ நடக்குது, நடக்குதா? சரி, இது மாதிரி நிறையா இருக்கு இல்லையா? அங்கங்கே பொருட்கள் விற்கிறாங்களா? தகாத முறையில் மக்கள் நடந்துக்கிறாங்களா? எல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ இந்த லா அண்ட் ஆர்டர் சரியில்லை அப்படின்னா மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? அந்த ஆட்சியின் மீது நம்பிக்கை வருமா வராதா?
வராது. வராது.
வராது. ஆச்சுங்களா? சரி, அடுத்தது அடுத்த பிரச்சனைக்கு வரும். இதை எப்படி annamalai டீல் பண்ணுறது அதையும் நான் சொல்கிறேன். அடுத்ததாக எதை பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மாநிலத்தினுடையதோ அல்லது ஒரு நாட்டினுடையோ நிதி நிலைமையை பற்றி நீங்கள் நல்ல தரவா நாலேஜ் இருக்கணும், நல்ல ஒரு புரிதல் இருக்கணும். எந்த மாதிரி நிதி ஆதாரங்களை உருவாக்கணும், எந்த மாதிரி நிதி மேலாண்மையை கையில் எடுக்கணும், அப்பதான் அந்த மாநிலத்தை நீங்கள் வளர்த்து எடுக்க முடியும் அப்படிங்கிறது. இந்த மாநிலத்தினுடைய நிதி நிலைமை எப்படி இருக்கு சொல்லுங்க.
மோசமா இருக்கு.
எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா, ஒன்பதரை லட்சம் கோடி கடன்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நாலரை லட்சம் கோடி எக்ஸ்ட்ராவா கடன் வாங்கியிருக்காங்க இந்த கான் கடந்த நாலரை ஆண்டுல இந்த இப்ப இருக்கிற ஆட்சி. இதை அவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. சரி, இப்ப annamalai சாருக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்க்கலாம். லா அண்ட் ஆர்டர் அப்படின்னா அவரால் அதை திறமையா செயல்படுத்த முடியும். ஏன்? ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவருக்கு தெரியும் எங்க தப்பு நடக்கும், எங்க எப்படி நடவடிக்கை எடுக்கணும். இப்ப அந்த லா அண்ட் ஆர்டர்ல நான் வரேன். மக்களை எப்படி எமோஷனலா கமெட் கனெக்ட் பண்ணாரு. ஆனா இந்த அதிருப்தியாளர்கள், தன்னுடைய கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள் அதை எப்படி கேலியும் கிண்டலுமாக சித்தரிச்சார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். தன்னைத்தானே சாட்டையில் அடிச்சு வருத்திக்கிட்டாரா இல்லையா?
ஆமா. அதுக்கு தலைவர்கள், எதிர்கட்சி தலைவரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவங்களா சொல்றாங்க இல்லையா, இவர் சும்மா டிராமா பண்ணிட்டு இருக்காரு, அந்த மாதிரி எல்லாம் பேச்சு நடந்துச்சு அவர் அந்த டைம்ல பண்ணும்போது.
கரெக்ட், டிராமா தான் இல்லையா? அந்த மாதிரி பரப்புரை செய்யப்பட்டது. சரி, அவர் எதுக்காக அந்த மாதிரி செய்யணும்? என் அந்த பெண்ணனுடைய வலி நான் உணரணும். என்ன நம்பி என் மேல வை நம்பிக்கை, நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது பிலீஃப், annamalai மேல வைக்க வைத்திருக்க மக்கள் வைத்திருக்கக்கூடிய பிலீஃப் என்னுடைய இந்த நிகழ்வுனால அது அங்க போய் சேரும். அப்ப அந்த மக்கள் அந்த வலியை உணர்வாங்க. அந்த மக்கள் உணரும் போது இந்த லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை தீர்க்கறதுக்கு இந்த ஆள் சரின்னு தோணும் அவங்களுக்கு. அப்படி கனெக்ட் பண்ணணும் அதை. இதெல்லாம் சைக்கோ ஆப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சைக்கோ ஆப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பட் மக்களுக்கு செய்தியை கொண்டு போய், இது வரப்பா ரொம்ப வருத்தப்படுறேன்ப்பா, நான் இந்த மாதிரி ரொம்ப கோ கோபமாக இருக்கு எனக்கு, என்னால் சொல்லவே முடியல, அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த அந்த பெண்ணுக்கு நடந்த கொடூரமான செயல், அது எடுபடாது. இது எடுபட்டுருக்கு. எதிர்கட்சியினரை உங்களுக்கு பேச வச்சிருக்கு. அவர் செய்யறது டிராமானா நீ பேசாம போக வேண்டியதானே, கண்டுக்காம எதுக்கு அதை பத்தி விமர்சனம் வைக்கிற? அப்போ நீ அஃபெக்ட் ஆகிறன்னு தெரிய போகுது தானே.